ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். அழகாக அற்புதமாக சூப்பராக காவேரி கொஞ்சி முடிக்கிறாங்க. கொஞ்சி முடிச்சதுக்கப்புறம் வெயிட் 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 போயிட்டு இன்னும் நான் ரசம் செய்யணும், மாங்காய் ரசம் கேட்டிருக்கா என் பொண்டாட்டி, பூண்டு துவையல் அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்புறாங்க. அப்படின்னா என்னை கொண்டே தூக்கி கொண்டே மாடியில் படுக்க வைங்க அப்படிங்கிறாங்க. போகாதீங்க அப்படின்னு சினுங்குறாங்க. காவேரி ரொம்பவே தாங்க நல்லா ஜொல்லு வடிகிறாங்கன்னு சொல்லலாம். சூப்பராக பண்ணிக்கிறாங்க. நல்லா அழகான ஜோடின்னு சொல்லலாம். அழகாக தூக்கிட்டு போகிறாரு. கசக்கவா வேணும் உன்னை என் நெஞ்சுக்குள்ள சுமக்கிறேன்டி, உன்னை தூக்கவா முடியாதுன்னு சொல்லி தூக்கிட்டு போகிறாங்க. கையில் ஏந்தியும் கணக்கவில்லை கனவா இது அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, நாகார்ஜுனா பா தூக்கிட்டு போவாங்க. அப்படியே சுஸ்மிதா சென்ன ரட்சகன் படத்தில் அப்படி தூக்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி தூக்கிட்டு போய் அழகாக மெத்தையில படுக்க வச்சா அப்படி கையை பிடிச்சி இந்த பிள்ளை இழுக்குது. வாங்க நீங்கள் போகாதீங்க அப்படின்னு இழுத்து அணைச்சிக்கிறது. செம்ம சூப்பர் லவ்வபிள் ஜோடின்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாடகத்தில் ஆபாசங்கிறதே தெரியலைங்க. அழகாக தூக்குறாங்க, கொஞ்சுறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க. அதை தனியாக அப்படி பார்த்தோம்னா ஒரு மாதிரியா இருந்தாலும் அந்த நாடகத்தோட ஒன்றி பார்க்கையில இதில் அற்புதமான உன்னதமான ஒரு புனிதமான காதல் தாங்க என்னை பொறுத்த வரைக்கும் தெரியுது. ஆபாசங்கிறது எனக்கு சுத்தமாக ஒரு இன்ச்சு கூட வரலங்க. நிறைய எத்தனையோ முதலிரவு காட்சிகள் பார்த்துருக்குறோம், நிறைய நாடகங்கள் படங்கள் பார்த்துருக்குறோம். நமக்கே முகம் சுளிக்கிற மாதிரி தெரியும், ஐயா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதில் அற்புதமாக அப்பட்டமாக காமிக்கிறாங்க. அழகாக நச்சு நச்சுன்னு கிஸ் அடிக்கிறாங்க, அப்படி கொஞ்சிக்கிறாங்க. ஆனால் நமக்கு கொஞ்சம் கூட முகம் சுளிக்கல. காதல் தாங்க எனக்கு தெரியுது. உங்களுக்கு என்ன தெரியுதுங்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அடுத்து எல்லாம் சமையலாம் எடுத்து சமைச்சு வந்து வைக்கிறாங்க, ஊட்டி விட்றாங்க. சூப்பராக ரெண்டு பேரும் ஊட்டிக்கிறாங்க. பார்க்க பார்க்க ஐயா ஐயோ அட்டா வேற லெவல்ப்பா, போப்பா முடிஞ்சிச்சுப்பா. ஒரு இந்த ஒரு வருஷ எபிசோடு இந்த ஒரு வாரத்துக்குள்ள பார்த்த திருப்தி எனக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். நடுவில் நடுவில் இதில் வெண்ணிலா வேற பேசிக்கிறாங்க, பேச்சு எடுத்துக்கிறாங்க. அந்த பொண்ணு என்னால் தானேங்க, நான் மட்டும் இந்த மாதிரி வராமல் இருந்ததுன்னா உங்கள் வாழ்க்கையில் அந்த பொண்ணை நீங்கள் கட்டிக்கிடுவீங்க தானே அப்படிங்கிறாங்க. அதை விடு காவேரிங்கிறாரு. நல்ல பொண்ணாக இருந்தால் ஏன் இப்படி ஆனான்னு தெரியல. அதாங்க நான் வராமல் இருந்தால் அந்த பொண்ணு அப்படியே இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்ச பொண்ணாக இருந்திருக்கும். ஆனால் அன்னைக்கு நான் மொத மொதல் கூட்டியாரில் என்னம்மா துடிச்சிங்க, என்னை கண்டுக்கவே இல்லை, கழட்டி விட்டுட்டீங்க அப்படி இப்படின்னு அப்படியே சு சுருக்கு சுருக்குன்னு சொல்கிற மாதிரி கேட்க அப்படியே முறைக்கிறாரு. இல்லைங்க நான் அதை சொல்லவில்லை, இப்போ வந்து சொல்கிறீங்க அவளை கூட்டி ஆறாமே இருந்திருக்கலாம் அப்படின்னு விஜய் சொல்கிறீங்க சொல்கிறாருங்க. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க பதிலுக்கு, இது விடுக்காவேரி அதை பற்றி பேசாதங்கிறாரு. அதுக்கப்புறம் சரி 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 கோச்சிக்க வேணாம் நான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஏண்டி என்கிட்ட மறைச்ச, என்கிட்ட தானே ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணும், அதாவது நிவின்ட்ட சொன்னாங்க இல்லையா கர்ப்பமாக இருக்கிறது, அதை பற்றி பேசுகிறாரு. அப்படி இவங்க முகம் ஆடுது. ஏய் நான் ஒன்றும் தப்பாக கேட்கலடி, இதை நான் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பேன், ஒரு மெசேஜாவது போட்டிருக்கலாம்ல அப்படிங்கிறாரு. அதுக்கு தானே அவளை கோயிலுக்கு வர சொன்னேன். ஓகே ஓகே சாரி அப்படிங்கிறாரு. அப்படி இடுப்பில் குத்துறாங்க காவேரி. ஐ ஐ சிரிங்க சிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்று தெரியுதுங்க, நம்ம காரியம் நகர்த்தணும்னா லேடிஸுங்க அப்படியே சிரிக்க வைக்கிறது என்ன, அப்படியே அப்படியே குழஞ்சு பேசுறது என்ன, கரெக்டாக அப்படியே மூமெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. விஜய் முகம் அப்படியே மாறுதான், அப்படியே கிண்டல் பண்ணி சிரித்து வச்சு அப்படியே ஒரு நல்லா ரெண்டு மூணு வாட்டி நான் நோட் பண்ணியிருக்கேங்க. அப்படியே சிரித்து சமாதானப்படுத்துகிறாங்க. எனக்கு தெரிஞ்சிச்சு, உங்களுக்கு தோணுச்சா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இந்த பக்கம் இவங்க கூடி கோலாவி கும்மி அடிச்சிட்டு இருக்கு, யாருமே பிரிக்க முடியாதுங்கிற அளவுக்கு. அந்த பக்கம் பார்த்தா இவங்க பிரிக்கிறதுக்காண்டி பசுபதி என்ன பண்ணுறான், திட்டம் பல பல பலது பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கே ராகினியோட சேர்ந்துட்டு அஜய் கிட்ட சொல்கிறாங்க, நான் ஒரு திட்டம் ஐடியா சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே வெண்ணிலாவோட அப்பா அம்மாவை ஆக்சிடென்ட் பண்ண வச்ச பண்ண சொன்னதே இந்த விஜய் தான் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க மாப்பிள்ள அப்படிங்கிறாங்களா. ஐயோ அண்ணன் பாவம் பரவாயில்லைங்க அஜய் அப்படி பொட்டார்னு எந்திரிக்கிறாரு. நம்மளுக்கு கோவம் எல்லாம் காவேரி மேலே தானே, எதுக்கு அண்ணன் வேணாம் ஐயோ அப்படிங்கிறாங்க. உடனே ராகினி, ஆமாப்பா அவரை ஏன்ப்பா அப்படி பண்ணுறீங்க? அட இருங்க மாப்பிள்ள, நம்ம வெண்ணிலாட்ட உண்மையை சொல்லிடுவோம், அவகிட்ட தெரிஞ்சு அவளை அவகிட்ட உண்மை சொன்னாதான் கரெக்டு, இந்த மாதிரி நடிக்க சொல்லுவோம், நீ தான் அப்படி பண்ணேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணணும், அப்புறம் எப்படி அவர் தாலி கட்டுவாருன்னு சொல்லுவோம், வெண்ணிலாவும் சரின்னு சொல்லிடுவா. அதுக்கப்புறம் இருக்கு மாமன் ஐயோ சொசைட்டி பேர் அது இதுன்னு பயந்து தாலியை கட்டிடுவார், இல்லைன்னா நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், எங்கள் அப்பா அம்மா ஆக்சிடென்ட் பண்ணி கொல்ல வச்சதே இந்த விஜய் தான் அப்படின்னு நான் சொல்ல சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க. சரிங்க மாமா, இதில் எதுவும் பிரச்சனை வராதே அப்படிங்கிறாங்க அஜய். இவங்க மூணு பேரும் முட்டாளா என்னன்னு தெரியல நினச்சிட்டு இருக்காங்களா. பேர் சொசைட்டி இதெல்லாம் பார்க்குற ஆளாங்க நம்ம ஆள் விஜய். ஏன்டா டேய் நீ தூக்கி போட்டு துவம்சம் பண்ணி ம சகதியில் சாக்கடையில் போட்டு புரட்டி எடுத்தாலும் காவேரி தான் என்னோட காதல் அப்படின்னு சொல்கிற ஆளுங்க நம்ம தலைவர். அவர்கிட்ட போயிட்டு சொசைட்டி காரணத்தில் வெண்ணிலாவில் தாலி கட்டிடுவாராம். உலகம் இடிஞ்சோம்னா சொல்லுவாங்கல்ல, என்னை ஒவ்வொரு உடலையும் ஒவ்வொரு அங்கமாக துட்டி து வெட்டி வெட்டி துண்டு துண்டாக தரையிலே வீசி எறிஞ்சாலும் என் உயிர்கள் அனைத்தும் தமிழ்நாட்டு தமிழ் மக்களுக்கே மண்ணுக்கேன்னு ஒரு அரசன் ஏதோ ஒரு படத்தில் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தாங்க நம்ம விஜய் சொல்லுவார், என்னோட ஒவ்வொரு அணு ஒவ்வொரு செதிலும் ஒவ்வொரு செல்லும் அப்படி இத்தனிக்கான்னு வடிஞ்சு கீழே மண்ணோட மண்ணை மக்கி போகிற செல் கூட காவேரி பேரைத்தான் சொல்லும், காவேரி தான் என் பொண்டாட்டின்னு சொல்லும்னு சொல்கிற மனுஷன்ட்ட போயிட்டு பேர் சொசைட்டிங்கிறக்கா தாலி கட்டிடுவார் வெண்ணிலாவுக்குன்னு சொல்கிறேன். பசுபதி சொல்கிறாரு, பசுபதி அது வேற அவன் இவன் சொல்லிட்டு கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அப்படி இதுங்க முட்டாள்தனமாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களோட கொஞ்சல்கள் கூடல்கள் ஊடல்கள் எல்லாம் முடிஞ்சிருது. அப்புறம் ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. என்னை ஸ்டாலில் கொண்டு போய் விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. கொண்டு போய் விட போகிறாங்க. இறக்கி பார்த்து பத்திரமா அப்படி பார்த்து பார்த்து செய்கிறாருங்க. ஏன்னா நம்ம பொண்டாட்டி வந்து அவ் தான் உயிரை வந்து சுமந்துக்கிட்டு இருக்கா. அப்படி இவங்களும் இப்போ விஜய் கூட அவ்வளோ அழகாக அந்யோன்யமாக பழக ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, காவேரி மனசை விட்டு. அதனால் இவரும் உயிரை கொடுக்குறாரு. பார்த்து காவேரி பத்திரமா இருந்துக்க காவேரி, நீ வந்துரு காவேரி, ஏமா இப்படிலாம் கஷ்டப்படுற, ஃபினான்சியல் வந்தால் நான் வேணா சப்போர்ட் பண்ணேன், அதெல்லாம் ஒன்று வேணாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. தலைவர் ஒன்று சொல்லுவார், நல்ல வேளை காவேரி நம்ம பிரியறதுக்கு முன்னாடியே உன் பிறந்த நாள் வந்துச்சு, அப்படி பிறந்த நாள் வந்ததுனால தான் அன்னைக்கு நம்ம அழகான ஒரு இனிமையான இரவு கிடச்சிச்சு ஃபர்ஸ்ட் நைட்னு அதை பற்றி நினைவு பண்ணுறாங்க. அப்படியே ரெண்டு பேர் முகத்துலையும் வெக்கம் ஜொலிக்குதுன்னு சொல்லணும். அந்த மாதிரி ஒன்று இல்லைன்னா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு என் உயிர் வந்திருக்குமா, அடடடா அந்த இரவுக்கு நான் நன்றி சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. பாவங்க அந்த ஒரு நாள் தாங்க வாழ்ந்திருக்காங்க. சே இவங்க வாழ்க்கை கொடுமையாக போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். எல்லாம் அந்த ராகினி பிசாசால தாங்க கொண்டே இறக்கி விட்டுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்புறம் நான் கிளம்புறேம்மா அப்படின்னு கிளம்பையில் கரெக்டாக பார்க்குறாங்க. சாரதா அடிக்கிறாங்க ஃபோனு, எங்கடி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நான் உள்ளுக்கு தாம்மா இருக்கேன் அப்படின்னு, நான் வந்துட்டேன்டி. ஐயோ அம்மா வந்துட்டாங்களாம் அப்படிங்கல இவர் கையை பிடிச்சி அப்படியே போயிட்டு வரட்டா போயிட்டு வரட்டா கொஞ்சிக்கிட்டே இருக்காங்களா. ஐயோ அம்மா வந்துட்டாங்களா, ஏ வந்தா வந்துட்டு போட்டும், என்ன பயம். ஐயோ அம்மா வந்துட்டாங்க, ஓ அம்மாவா, நீ அம்மான்னு சொல்லாத, இனிமேல் ராட்சசி வந்துச்சுன்னு சொல்லு, என்னது அப்படின்னு முறைக்கிறாங்க. ம் ம் அம்மா வந்த அவசரத்தில் கூட என்ன முறைக்கிறதுலே குறியாயிருமா, நல்லா இருங்கடி நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போகிறவர் படக்குன்னு ஓடி வந்து கையை பிடிச்சி ஒரு கிஸ்ஸை கொடுத்துட்டு போகிறாங்க. ஐயோ போங்க அப்படிங்கிறாங்க. ஓடி போகிறாரு. ஓடி அப்படியே ஒளிஞ்சுக்கிறாரு. சாரதா வந்துடுது. வந்த கையோட என்னடி எல்லாம் முடிஞ்சிருச்சா, வியாபாரம் போயிருச்சா? போயிருச்சுமா, ஏம்மா நீ வந்த அப்படிங்கிறாங்களா. உடனே வந்தா என்னடி, நான் உன்னை பார்க்க வந்தேன், ஏன் என்னமோ பூதத்தை கண்ட மாதிரி பயப்படுற அப்படிங்கிறாங்களா. உடனே அங்கிட்டு இருந்து தள்ளி கேட்குறாரு, பூதந்தான், பூதம் மட்டுமா, பேய் பிசாசு உலகத்தில் இருக்க எல்லா ஒட்டுமொத்த பில்லி சூனியம் பூரா உன் உருவத்தில் இருக்கு அத்தை, ஏன் அத்தை எங்கள் ரெண்டு பேரும் பிரிக்கிறீ அத்தை, ஒரு நல்ல உள்ளங்களை ரெண்டு உள்ளங்களை பிரிக்கிறீங்களே, இது உங்களுக்கே உங்களுக்கே அடுக்குமா? ஐயோ கடவுளே, நீ இருக்கியா இல்லையா, என் தங்க பொண்டாட்டியை தவிக்க விட்டுட்டு வந்திருக்கனே அடியே சாரதா அப்படின்னு புலம்பி தள்ளுறாரு. அங்கே போகிறவங்க ம் என்ன கூப்பிட்டீங்களா அப்படிங்கல. யாரும்மா நீ அப்படிங்கிற. நான் தான் சாரதா, கூப்பிட்டீங்களா? சாரதா, அந்த சாரதா பேரை கட்டாலே சாரை புளியிற மாதிரி புளியணும் போல இருக்கு, போங்கம்மா போங்கம்மா உங்களை இல்லை அப்படிங்கிறாங்க. சாரதான்னு கூப்பிட்டாரு, ரொம்ப சலிச்சுக்கிறான், அழகா இருக்கவங்களுக்கெல்லாம் திமிரு இருக்கும் போல இருக்கு அப்படின்ட்டு போகுது. என்னது அழகா இருக்கவங்களுக்கு திமிரா, நான் இருக்கிற வேதனையும் எனக்கு இருக்கிற இங்கே கடுப்பு உனக்கு என்னம்மா, நீ போம்மா அப்படிங்கிறாங்க. அடியே காவேரி நீயாவது கருணை புரியண்டி, உன்னை விட்டுட்டு எனக்கு போகவே மனசே இல்லடி, என் உயிர் ரெண்டு உயிர் இங்கே இருக்கே, நான் எப்படி என் பொண்டாட்டி என் பிள்ளைய விட்டுட்டு போவேன், அடியே சாரதா அப்படின்ட்டு அப்படியே அங்கேயே நிற்கிறாங்க. காவேரி விஜய் பார்க்குறாங்க. போங்க போங்க அப்படிங்கிறாங்க. ம் உன்னை விட்டு பார்க்காம இருக்க முடியலடி, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு அப்படின்னு ஜாடையில் சொல்ல, போடா அப்படிங்கிறாங்க. போக முடியாதுடி, இது என்ன உன் அப்பா விட்ட இடமா, நான் நிற்பேன்டி அப்படின்னு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் யாரடி போடா போடாங்கிற அப்படிங்கிற. ஆ ஒன்றும் இல்லை, கரெக்டாக அங்கே ரெண்டு மூணு பேர் வராங்க. டே தள்ளுங்கடான்னு அந்த பிள்ளைய சொன்னேன், போடா போடா அப்படிங்கிறாங்க. அப்படி அதெல்லாம் நம்ம இடமாடி, அடுத்தவங்க வருவாங்க போவாங்க, ஆயிரம் பேர் வருவாங்க, நீ என்னடி இப்படிலாம் பேசக்கூடாது, ம் இது மட்டும் நல்லா பேசு அப்படின்னுக்கிறாங்க. ரெண்டு பேருமே அப்படியே உட்காடுறாங்க. காவேரி முள்ளு மேலே இருக்க மாதிரியே அப்படியே நெளிஞ்சுக்கிட்டே இருக்கு. என்னடி ஒரு மாதிரியா இருக்க, நான் வந்ததே பிடிக்காத மாதிரி பேசுகிறேன். இல்லைம்மா இனிமேல் வியாபாரம் முடிஞ்சிருச்சுமா, ஒரு ஆள் நான் நான் பார்த்தா பத்தாதா, எங்கடி ரெண்டு பேர் இருந்தவங்க, அவங்களும் இப்போதாம்மா டீ குடிக்க போயிருக்காங்க, நீ என்னம்மா நீ போம்மா அப்படிங்கிறாங்க. சரி சரி நான் வந்தது நல்லதாக போச்சு, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போய்க்குவோம். ஐயோ நீங்கள் பார்க்க முடியாத அம்மா இருக்கேன்னு சொல்லிடுச்சு, நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. விஜய போங்க போங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மா நீ இரு, நான் போய் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வேணாண்டி, காஃபி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிம்மா, காஃபிங்க சூப்பராக இருக்கும், இந்த அந்த பக்கத்து போடுறாங்க, அந்த காப்பி எடுத்து குடிச்சேன்னு சும்மா சுருன்னு மண்டைக்கு ஏறும். அப்படி என்னடி காப்பி போடுறாங்க, நான் போய் வாங்கிட்டு வரேம்மா, அந்த பக்கத்து இருக்கிறது எல்லாமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு விஜய் காமிச்சு சொல்ல, ம் நம்ம பொண்டாட்டி நம்மளை நோக்கி வருகிறாள் அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்படியே போயிட்டு டபக்குன்னு கையை பிடிச்சி அந்த பக்கத்து இழுத்து வச்சுக்கிறாங்க. யாரும் இல்லாத இடமா பார்த்து, ஏங்க அம்மா இருக்கான்னு சொல்கிறேன், அம்மா இருந்தா என்னடி இந்த மாதிரி திருட்டு மாங்காய்க்கு ருசி அதிகம்னு சொல்லுவாங்கல்ல, அதனால தான் அப்படின்ட்டு போங்க போறீங்களா என்ன அப்படின்னு இறுக்கிய கையை பிடிச்சி அப்படியே அணைக்கிறாங்க. ஏ என்ன போங்க போங்கன்னு சொல்லிட்டு நீ இறுக்கி அணைக்கிற, உங்களையும் பார்க்காம என்னால் இருக்க முடியலங்க, நானும் பெண் தானே, உங்களுக்கு மட்டும் தான் காதல் ஆசை இருக்கணுமா, எனக்கு இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி இறுக்கி அணைச்சிக்கிறாங்க. காவேரி ஏன்டா இப்படியாவா நம்ம ஓடி போயிடும் அப்படின்னு கையை பிடிச்சிருக்கு. ஐயோ அப்படிங்கிறாங்க. போங்க அப்படிங்கிறாங்களா. சரி சரி போ, உங்கள் அம்மா தேடும் அப்படிங்கிற இங்கிட்டு கிளம்புறாங்க. ஏ காவேரி அப்படின்னு, என்ன பாஸ் காப்பி வாங்காம போற? ஆமாம்ல ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க அப்படிமா. காப்பி கடையெல்லாம் மூடிட்டான்னு போய் சொல்லு, அதுக்கு காப்பி வேற கேடா. என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க, அவங்க என் அம்மாங்க. ஆமாம் அம்மா, என் பிள்ளைய என்னட்டு இருந்து பிரிக்கிறாங்க, அவங்க அம்மாவா, அவங்களுக்கு கொஞ்சம் கூட இறக்கமே இல்லை அப்படிங்கிறாரு விஜய். சேரடா தங்கம் சேரடா செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கன்னத்தை பிடிச்சி கிள்ளிட்டு போங்க ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. நீங்கள் போங்க வீடியோ காலில் பார்த்துக்கிட்டே போங்க அப்படிங்கிறாங்க. ஆ ஓகே இது நல்லா இருக்கே அப்படின்னு வீடியோ கால் அடிக்க ஹெட்ஃபோன் எடுத்து மாட்டிக்கிறாங்க. ம் ம் போங்க போங்க, சரி வா காப்பி வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிறாரு. யாரோ சொன்னாங்க அவங்களுக்கு காப்பி ஒரு கேடான்னு, போயிட்டு போகுது, என் பிள்ளைய இந்த என் தேவதையை பெற்று கொடுத்தாங்கல்ல அதுக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு காப்பி கடைக்கு போயிட்டு இந்தா ரெண்டு காஃபி இந்தா இதெல்லாம் வாங்கிட்டு போ அப்படின்னு நிறையா திங்கிற ஐட்டங்கள்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. வாங்கிட்டு கிளம்புறாங்க. சரி வரட்டா சரி வரட்டா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டு போகவே இல்லை. டீ கடைக்காரர் பார்க்குறாங்க, என்ன வரட்டா வரட்டான்னு ரெண்டு பேர் நிற்கிறீங்க, பாதையை விடுங்க அப்படிங்கிறாரு. ஐயோ நமக்கு உலகமே தெரிய மாட்டேங்குதுங்க, காதல் வந்தாத்தேன் உலகம் தெரியாது, கண்ணை மூடிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க, நம்ம என்னங்க இப்படி இருக்கிறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் விலகி ஓடுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. விஜயும் காவேரியும் இப்போ பிரிஞ்சிருக்கிறதுக்கு முழுக்க காரணம் ராகினியா இல்லை சாரதாவா இல்லை விஜயோட சர்ப்ரைஸா என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.